வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா திருக்குறள் தொடர்பான இருபது அதிகாரங்கள் குரூப் ஃபோருக்கு சொல்லியிருப்பாங்க. அதில் நம்ம பார்க்க போகிறது முதல் அதிகாரமான ஒழுக்கம், ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் என்பது மாணவர்களாகிய அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. அதனால் கண்டிப்பாக வர குரூப் ஃபோரில் இதை பற்றியான ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து இது வாங்க எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை என்ற பொருள் என்ன? நல் நடத்தை உடையவரலாம், நல்நடத்தை உடையவரலாம். இதுதான் வந்து ஒழுக்கமுடைமையோட பொருள். முதல் திருக்குறள் பார்க்கலாம் வாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதற்கான பொருள் பாருங்க. ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி காத்தல் வேண்டும். ஒரு மனிதனுக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம்தான். அதனால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி எல்லாரும் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் இந்த முதல் குறளில் அருமையாக சொல்லியிருக்காரு. இரண்டாம் திருக்குறள் பார்க்கலாம் அவங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கான சொற்பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. விழுப்பம். விழுப்பம்னா என்ன? சிறப்பு. ஓம்பப்படும் என்றால் காத்தல் வேண்டும். சரிங்களா? ஓகே. இரண்டாவது திருக்குறள். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதுக்கான பொருள் பாருங்க. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம்தான் நல்ல துணை. சரிங்களா? ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். ஒழுக்கத்தை வந்து கஷ்டப்பட்டாலும் நம்ம எப்படி எப்படி கஷ்டப்பட்டாலும் எப்படி எப்பாடுபட்டாலும் அந்த ஒழுக்கத்தை விரும்பி காக்கணுமா, அதை பற்றி தான் இது சொல்லியிருக்காரு. இதில் இருக்கிற சொற்பொருள் பாருங்க. பரிந்து, பரிந்துனா விரும்பி, தேறினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். சரிங்களா? அடுத்து மூணாவது திருக்குறள் பாருங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் விழுந்த பிறப்பாவிடும். இதுக்கான பொருள் பாருங்க. ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினராம், அவ்வொழுக்கத்தை இல்லாத இல்லாதவர் இழிகுடியினர். அப்போது ஒழுக்கம் உள்ளவர் உயர்குடியினர் என்றும் ஒழுக்கம் இல்லாதவரை இழிகுடியினர் என்றும் திருவள்ளுவர் இந்த குறள் மூலியமா சொல்கிறாரு. சரிங்களா? இதுக்கான சொற்பொருள் பாருங்க. குடிமை என்றால் உயர்குடி, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். சரிங்களா? அதுக்கான அடுத்து நாலாவது திருக்குறள் பார்க்கலாம் வாங்க. மரப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க கொன்ற கெடும். இதுக்கான பொருள் பாருங்க. ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள முடியும். ஒருவன் படித்த படிப்பை ம மறந்துட்டாலும் மறுபடியும் அதை வந்து அவனால் திரும்ப கற்றுக்க முடியும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிபிறப்பின் சிறப்பே அழிந்து போகும். ஒழுக்கம் ஒருத்தனுடைய ஒழுக்கம் வந்து தவறி போயிடுச்சுனாலோ குறைஞ்சிச்சுனாலோ அவனுடைய குடிபிறப்பே சிறப்பே அழிந்து போகும், அவனுடைய குடியின் சிறப்பே அழிந்து போகும்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள் மூலிமா திருவள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்து திருக்குறள் பார்க்கலாம் வாங்க. ஐந்தாவது, அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொருள், இதுக்கான பொருள் பாருங்க. பொறாமை உடையவனின் செல்வம் நிலைக்காது. இப்படி ஒருத்தனோட ஒருவனுக்கு பொறாமை இருந்துச்சுன்னா செல்வ செல்வமே அவனுங்கிட்ட நிலைக்காது. அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. சரிங்களா? ஒழுக்கம் இருந்தால் தான் நம்ம மேலும் மேலும் உயர முடியும். அந்த ஒழுக்கம் தவறிச்சுன்னா அவனால் உயர்வே அடைய முடியாதுன்னு சொல்கிறாரு. சொற்பொருள் பாருங்க. அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். ஆறாவது திருக்குறள் பாருங்க. ஒழுக்கத்தின் ஒழு ஒழுக்கத்தின் ஒழுகர் உறவோர் இழுக்கத்தின் ஏதப்படுபார்க்கரிந்து. இதற்கான பொருள் பாருங்க. ஒழுக்கம் தருவ தருவதால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மனவலிமையுடைய மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக்க மாட்டார். ஒழுக்கம் தவறாத ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர், ஒரு ஒழுக்கத்தை பற்றி தெரிஞ்ச ஒரு மன வலிமை மிக்கோர் வந்து அவ்வொழுக்க ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் அதான் மாறாமல் இருப்பாங்க. அந்த ஒழுக்கத்தை பற்றி தெரிஞ்சவங்க அதுலேருந்து மாறாமல் அந்த வழி நெறின வழியில் அந்த நெறி வழியிலேருந்து மாறாமல் இருப்பாங்களாம். அதை பற்றி தான் இதை சொல்கிறாரு. சொற்பொருள், ஒழுகார்னா விலக மாட்டார், உயர்வோர் என்றால் மன வலிமையுடையோர், ஏதம் என்றால் குற்றம். அதற்கு ஏழாவது திருக்குறள் பாருங்க பாருங்க. ஒழுக்கத்தின் எழுதுவர் மேன்மை, இழுக்கத்தின் எழுதுவர் எய்தா பழி. இதற்கான பொருள் பாருங்க. ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கமில்லாதவர் அடையக்கூடாத பழி அடைவர். ஒழுக்கமுடையவர் தான் அதான் மேலோங்கி போவாங்க. அந்த அவர் வந்து ஒரு உயர்குடியில். இதோட இந்த பத்து திருக்குறள் முடியுதுங்க. இதற்கான சில வினாக்களாக நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். குறள் தொடர்பான வினாக்கள் இதுலேருந்து ஒரு ஒன் வேர்டு கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஸ்டாப் பண்ணி படிச்சுங்க. இதுக்கான பிடிஎஃப் இந்த டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சொற்பொருள் வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.